Hello viewers, welcome back to our channel. Stay tuned with Hasini. இன்னைக்கு என்னோட இந்த லிக்விட் அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு ஒரு லிக்விட் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண வீட்டில், அது எல்லாத்துக்குமே கூட நான் யூஸ் பண்ணேன். அந்த லிக்விட் பற்றி உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். குங்கங்காய் எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு அந்த குங்கங்காவை ஒரு வாரம் அப்படியே டச் பண்ணாமல் விட்டுருங்க. மூடி போட்டு வச்சுருங்க, எந்த பூச்சும் அதுக்குள்ளே போகக்கூடாது. மூடி போட்டு விட்டுட்டு அதை நல்லா ஊறிட்டக்கப்புறம் அதுலேருந்து அந்த சீடு இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. ஊற வச்ச பிறகு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஒரு வெள்ளை துணி போட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த லிக்விடை வந்து நல்லா பாட்டிலில் ஊற்றி அப்படியே கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகிற வரைக்கும் விடுங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா நுரை தான் ஜாஸ்தியாக இருக்கும். அதை அரைச்சி முடிச்சக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்குன்றது அளவு தெரியும். மொத்தமாக நீங்கள் அதை வந்து ஒரு ஒன் டே அப்படியே விட்டுருங்களேன், அடுத்த நாள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அந்த லிக்விட் யூஸ் பண்ணி தான் நான் என் பூஜை சாமான் கழுவினேன். பாருங்கள் என் பூஜை சாமான் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இந்த யூஸ் பண்ணி நீங்கள் துணி வாஷ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய்.